அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத. டிவிக்கு வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே.
என்ன ஆச்சு சீமானுக்கு? முதலில் மேடையிலிருந்து ஆக்ரோஷமாக கீழே இறங்கிய சீமான் கீழே இருந்தவரை கடுமையாக தாக்கியது மட்டுமல்லாமல் மிகவும் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டார். பிறகு மேடையில் பேசிய சீமான்,
என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும்போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது.
விஜயை கடுமையாக சாடினார். தளபதி என்ற சொல்லுக்கு புதிய கோணத்தில் தலைவிதி தலைவிதி தலைவிதி,
அப்படி கத்தாத, கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. என்னடா சரா எதுக்குடா வந்திய? TVK TVK TVK
TVK-வை TVK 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 என்று,
டிவிக்கு வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது.
பிறகு அணில் குஞ்சை உதாரணம் காட்டி
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு
அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாடு அணிலே என்று மிகவும் பங்கமாக கலாய்த்தார் சீமான்.
அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே.
சீமான் இவ்வளவு கடுப்பாக என்ன காரணம்?
பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும்.
விஜய் மீது சீமானுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? விஜய்க்கும் சீமானுக்கும் என்ன நடக்கிறது?
ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை.
ஏன் விஜயை இந்த அளவுக்கு கோபத்துடன் சாடுகிறார் சீமான்?
அணில போய் சாப்பிட்டா என்ன?